ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுமிதாவை வந்து அந்த அபிஷேக் அனுப்புன அந்த ஆள்கள்கிட்ட இருந்து போலீஸ்காரங்க வந்து காப்பாற்றிருந்தாங்க. அடுத்து வந்து மதுமிதாவுக்கு வந்து கௌதம் வந்து ஃபோன் பண்ணவும் அப்போ வந்து கௌதம் கேட்குறாங்க, மது உனக்கு என்ன பிரச்சனை இல்லை இல்லை அப்படிங்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன தான் இருந்தாலும் சரி நான் உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன், நீ ஆபத்துலேருந்து தப்பிச்சிட்டல அப்படிங்கும்போது ஆமாங்க நீங்கள் தான் வந்து என்னை வந்து காப்பாற்றுறதுக்காக இவங்களை அனுப்பிவிட்ருக்கிறீங்களா, அவங்க என்னை காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கவும் சரி மது இதுக்கு மேலே நீ வந்து இந்த இடத்துல இருக்க வேண்டாம், நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ மதுவும் கேட்குறாங்க, எனக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ என்னை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஃபோனை வந்து வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜீவாவும் சந்தோஷம் அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. உடனே வந்து சந்தோஷ் கேட்குறாங்க, சிஸ்டர் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது ஆமாம் எனக்கு வந்து பிரச்சனை வந்தது தான், ஆனால் வந்து கௌதம் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இவங்களை வந்து கௌதம் தான் அனுப்பி விட்ருக்காரு அப்படின்னு அந்த போலீஸ்காரங்களை பார்த்து சொல்லும் போது இவங்க தான் எங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. சரி உங்களுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்க மூணு பேருமே கிளம்புறாங்க. அப்போ சந்தோஷ் கேட்குறாங்க, சிஸ்டர் நீங்கள் கோயிலில் தானே அங்கே இருந்துட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து சந்தோஷம் ஜீவாவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா உன்னை அப்படி யாருக்கா இந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இது யாருடைய வேலையா இருக்கும் அப்படின்னு ஜீவா கேட்கும் போது எல்லாமே என்னை சுத்தினவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது வேற யாரும் கிடையாது, குடும்பத்தில் உள்ளவங்க தான், சொல்ல போனாக்கி எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சந்தோஷ் சொல்றாங்க, சிஸ்டர் நீங்க யாரை பத்தி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது,
எல்லாமே கௌதமுக்கு வரக்கூடிய ஆபத்தை தான் இப்போ வந்து நீங்களும் அதில் வந்து அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மது கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க சந்தோஷ் அப்படிங்கும்போது, ஆமாம் கௌதமை சுற்றி தான் எல்லா பிரச்சனைகளும் இருந்துட்டு இருக்குது, இது வரைக்கும் கௌதம் வந்து அதை வந்து கண்டுக்காதனால அந்த பிரச்சனையை வந்து பெருசாக இல்லாமல் இருந்தது. ஆனால் எப்போ நீங்கள் இங்கே வந்தீங்களோ அதுக்கப்புறமா இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றே கண்டுபிடிச்சி சொல்கிறனால தான் இப்போ இந்த மாதிரிக்கு பிரச்சனையெல்லாம் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை இது எல்லாமே வந்து சொத்துக்காக தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மதுமிதா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ யாரை பற்றி சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது நீங்கள் யாரை பற்றி நினைக்கிறீங்களோ அவங்கள தான் நானும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மது கேட்குறாங்க, நீங்கள் அபிஷேக்கை பற்றி தானே சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது ஆமாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க, எனக்கும் அபிஷேக் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, சொல்ல போனாக்கி இந்த இருபத்தஞ்சு கோடி ரூபா பணத்தை கூட அவன் தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மதுமிதாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு அந்த சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்தது, அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து கெட்டி வச்சுருந்தாங்களா, அப்போ மாஸ்க் போட்டு வந்தவனை பார்த்தாக்கே அப்படியே அச்சு அசலாக வந்து அபிஷேக்கா தான் இருந்தது, ஆனால் அவன் குரலை மாற்றி பேசுனா, ஆனால் எனக்கு வந்து அப்பவுமே சந்தேகம் வந்துருச்சுது அவனாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு முடிவாகவே அந்த சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஜீவாவோட வீட்டுக்கு வந்து மதுமிதாவை அழைச்சிட்டு போகிறாங்க.
அங்கே அவங்க அம்மா அப்பாவும் மதுமிதாவை பார்த்ததுமே அவங்க அழுதுகிட்டு மது உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மதுமிதா சொல்கிறாங்க, அம்மா நான் தான் வந்துட்டோம்லம்மா, எதுக்கும்மா அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னமோ எனக்கு பயமாக இருக்குது, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதோ பிரச்சனை பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது, அதான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அங்கே கோயிலில் வந்து அம்மன் வந்து எனக்கு நல்லபடியான ஒரு அருளை கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருந்தது, அது மட்டும் இல்லாமல் நான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நீயும் வந்துட்ட அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மதுமிதா சொல்கிறாங்க, சரிம்மா நான் ஃபஸ்ட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அகிலா பாட்டிக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அகிலா பாட்டியும் மதுமிதா நீ எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது உங்ககிட்ட இருந்து ஃபோனே வரல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மதுமிதா வந்து நடந்த பிரச்சனையெல்லாம் அகிலா பாட்டிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அபிஷேக்கும் சகுந்தலாவும் வராங்க. என்னது இவங்க மதுமிதான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அபிஷேக் வந்து ஏற்கனவே சகுந்தலாட்ட சொல்லியிருப்பாங்க மதுமிதாவோட கதையை முடிச்சாச்சு அப்படின்னு, இவன் இப்படிலாம் சொன்னா இது என்னன்னு இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது அபிஷேக்குக்கும் ரொம்பவே குழப்பமா இருக்குது. என்னது மதுமிதாவோட வீடியோவை கூட அனுப்பி வச்சாங்க, அவ கதையை முடிச்ச மாதிரிக்கு இப்போ என்னன்னா வந்து பாட்டி என்னன்னா மதுமிதாட்ட பேசிட்டு இருக்கிறாங்களே, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்போ பாட்டி வந்து மதுமிதாட்ட பேசிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. வச்சதுமே சகுந்தலா கேட்குறாங்க, என்னத்தை நீங்க மதுமிதாட்டையே பேசுனீங்க அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அபிஷேக்கும் அவங்க கௌ சகுந்தலாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அபிஷேக்கை வந்து தனியாக அழைச்சிட்டு போறாங்க சகுந்தலா. என்னடா அங்க நடந்துகிட்டு இருக்குது, நீ அவ கதையை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வீடியோ கூட காட்டுன, ஆனா இங்க என்னன்னா வந்து மதுமிதாட்ட இந்த கிளவி உட்காந்து பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே அபிஷேக்குக்கு வந்து ரொம்பவே குழப்பமா இருக்குது. எனக்கு அவங்க வீடியோ அனுப்பி வச்சாங்களே, என்ன நடந்ததே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்றாங்க. அப்போ ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்போ அபிஷேக் கிட்ட வந்து சகுந்தலா கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அம்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சகுந்தலாவும் அண்ணனும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அபிஷேக் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, டேய் நீ நல்லா ஏமாந்துட்டடா, நீ பணத்தை கொடுத்துட்டே இல்லை, அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க உன்னை நல்லா ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அபிஷேக் வந்து அந்த லேடிங்க மேலே எல்லாத்துக்கும் மேலே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா மதுமிதா வந்து இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அபிஷேக் தான் அப்படின்னு ஆதாரத்தோட நம்ம நிரூபிக்கணும் கௌதம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அடுத்த கட்டத்துக்கு போறாங்க.